தமிழகத்தின் துயரத்தையும் வளம் வளர்ச்சி அத்தனையும் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் உயரிய எண்ணத்தோடு தமிழகத்தினுடைய ஒப்ப ஒப்பார் மிக்காதும் இல்லாத ஒரு இளைஞர் இன்றைக்கு புறப்பட்டிருக்கிறார். இவருடைய முயற்சி வெல்க வேண்டும் என்பதற்காக நானும் இணைத்து கொண்டேன். அவர்களும் இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டார்கள். இதுவே இந்நாள் ஒரு பொன்னால் வான்மழை தூகிறது, வாழ்த்து சொல்லுகிறது.
ஐம்பது அறுபது வருடம் கண்ட களம் கண்ட ஒரு அரசியல் கட்சியிலேருந்து வந்து இணைஞ்சிருக்கீங்க. எதனால இந்த முடிவு தமிழக வெற்றி கழகத்தில்?
ஐம்பது ஆண்டு கால கனவு கண்டல்ல, இந்த ஐம்பது ஆண்டு கால கட்சியை வளர்த்தவர்கள் நாங்கள். ஒன்றை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இரண்டு நாட்களுக்கு முன்னாலே மதுராந்தகத்திலே ஒரு மாநாடு போல நடத்துவதாக சொல்லிவிட்டு இந்திய நாட்டுடைய பிரதமரும் இங்கே இருப்பவரெல்லாம் ஒன்று கூடி அந்த மேடையிலே முழங்கினார்கள். என்ன முழங்கினார்கள் தெரியுமா? எம்ஜிஆருடைய ஆட்சியையும் ஜெயலலிதா ஆட்சியையும் கொண்டு வருவோம் என்று சொல்லி அந்த இருவரும் தலைவர்களை ஒரு புகைப்படம் வைப்பதற்கு கூட தகுதி இல்லாதவர்கள், வைக்க முடியாதவர்கள் அவருடைய ஆட்சியை கொண்டு வரும் என்று மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இனி தமிழக மக்கள் ஏமாற மாட்டார்கள். ஒரு முடிவுக்கு வந்துவிட்டார்கள். அவர்கள் அனைவரும் தளபதி அவர்களை பிள்ளையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற உணர்வோடு ஒவ்வொரு வீடுகளிலும் வாக்குப்பெட்டிகள் இருக்கிறது. தேர்தல் ஆணையம் நாளைக்கு கூட வீதி வீதியாக வண்டி வாகனத்திலே சென்று வாக்குகளை பெற்றுவிட்டாலே போதும், தேர்தல் நடத்த வேண்டிய அவசியமே இருக்காது. அந்த நிலையில் மக்களுடைய மனமாற்றம் ஏற்படுகிறது, ஆட்சி மாற்றம் ஏற்பட போடுகிறது. அவர் தலைமையிலே நல்லாட்சி நடைபெற இருக்கிறது.
அவர்கள் சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி அம்மா எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி திரும்பவும் மலரும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க நினைக்கிறீங்களா சார், எம்ஜிஆர் அம்மா அவர்களுடைய ஆட்சி திரும்ப தமிழ்நாட்டில் மலரும் அப்படின்ற மாதிரி?
எம்ஜிஆரையும் அம்மாவையும் மறந்து போனவர்கள் எப்படி ஆட்சியை கொண்டு வருவார்கள்? ஒரு படம் வைப்பதற்கு யோகியதை இருக்கிற அவர்களுக்கு இந்த மேடையிலே ஒரு படம், அம்மா படம் அல்லது புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய படம் வைத்திருந்தால் அவருடைய ஆட்சியை சொல்லுவேன், கொண்டு வருவேன் என்று சொல்லுவதற்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. இல்லையே, மக்களை ஏமாற்றிக் கொண்டு எல்லா காலங்களிலும் எல்லாரையும் ஏமாற்ற முடியாது. காலம் கனிந்து விட்டது. இன்றைக்கு காருள் விலகிவிட்டது. வந்துவிட்டார் ஏழை பங்காளன், ஏழையின் உள்ளத்திலே குடிகொண்டிருக்கிற கோமா. ஆட்சி மாற்றம் என்பது ஏற்படுவது திண்ணம், வெற்றி பெறுவது விசில் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.